Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So next day morning விடிஞ்சிருச்சு. Maldives இல் நம்ம செம்மையாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு வெதர் இருக்குங்க இன்றைக்கி. ஸோ இங்கே நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பண்ண வேண்டியது. நம்ம தங்கியிருக்க ரூம் வந்து அதுதான் beach villa. So morning time கொஞ்சம் பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க வந்திருக்கோம். இங்கே பீச் ஓரமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஷேடுக்கு வந்து நேச்சுரலாகவே ட்ரீஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த ஐலாண்ட் வந்து எப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து லைட்டாக அப்படியே வந்து சில் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் காமாக பீஸ்ஃபுல்லாக உட்காந்துட்டு போகலாம். நமக்கு டைம் போகிறதே ஆக்சுவலி தெரியாது. அதுவும் முக்கியமாக இந்த தண்ணியை வந்து சொல்லி ஆகணும். அப்படியே வந்து ஒரு கண்ணாடி மாதிரி அவ்வளோ கிளியரான ஒரு டர்க்கிஸ் ப்ளூ, அந்த ப்ளூ கலர்ல வந்து இந்த தண்ணி ஃபுல்லாக பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, ஃபிஷ்ஷஸ்லாம் போகுது பாரு, தெரியுதா?
பார்ப்போம். ஏய் ஆமாம், ஃபிஷ்ஷஸ் போகுது.
ஆ இவ்வளோ கிட்ட கரை ஓரமாகவே வந்து ஸ்டிங்ரே ஃபிஷ்ஷஸ் எல்லாமே சர்வசாதாரணமாக இங்கே போயிட்டு இருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்கு. பாரு எவ்வளோ அழகாக போகுது. அது அதுவும் இங்கே கொஞ்சம் உங்களுக்கு இந்த பேச்சஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த கலர் டிஃப்ரென்ஸே இருக்குல்ல. ஸோ அதெல்லாமே வந்து கோரல் ரீஃப்ஸ் தான் அது. ஸோ அந்த சைட்லாம் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்நார்க்லிங்கு, ஸ்கூபா டைவிங் இந்த மாதிரி நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் கூட இங்கெல்லாம் பண்ணலாம்.
உனக்கு இந்த resort இல் பிடிச்ச டாப் த்ரீ ஹைலைட் சொல்லு பார்ப்போம். ஒரு ஒன் டே ஸ்டே பண்ணிட்டு இது வரைக்கும் பிடிச்சது.
ஆக்சுவலி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு உண்மையிலேயே. நான் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம ஹவாய் போயிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக கம்பேர் பண்ணோம்னா Maldives வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு எக்ஸ்பீரியன்ஸு. அது முக்கியமாக இந்த Adaaran Select இந்த பர்டிகுலர் resort இல் என்னன்னா உங்களுக்கு all inclusive, like twenty four hours வந்து உங்களுக்கு பார் இருக்குது, ஜூஸு, ஸ்நாக்ஸு, நீங்கள் எப்போ எது கேட்டிங்கனாலும் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் அதுவும் கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம ஃபேமிலியாக வரும்போது நமக்கு ஒரு பால் வேணும், சுடு தண்ணி வேணும், எது நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு வந்து எனி டைம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு என்ன சொல்றது ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் ஞாபகம் இருக்கா, Maldives வந்து ஒன்லி ஃபார் கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இது வரைக்கும்? ஃபேமிலிஸ்க்கு ஓகேவா?
அது கிடிச்சிக்காம போ. அது வந்து உண்மைதான். Maldives வந்து எப்படின்னா இங்கே அப்படியே ரொம்ப காமா பீஸ்ஃபுல்லாக இருக்கனால ஒரு மாதிரி ரொம்ப இந்த பிளேஸே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு ஸ்பாட்டு தான் இது. ஸோ அதனாலேயே வந்து கப்புள்ஸு ஹனிமூன் ஸ்பாட் அப்படின்னு தான் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதெல்லாம் தாண்டி வந்து ஃபேமிலியாக வரலாம், அதில் ஒன்றும் தப்பே இல்லை. பாருங்க, நம்மலாம் குழந்தையோட வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நம்மள மாதிரி அங்கே நிறைய ஃபேமிலிஸ் வந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு தமிழ் ஃபேமிலிஸ்லாம் கூட நான் டின்னர் சாப்பிட்ற இடத்துலலாம் மீட் பண்ணேன், பேசினேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஃபேமிலியாக வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஸோ எஸ்பெஷலி இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸ்லாம் யாருனாலும் ஃபேமிலிஸ்க்கு வந்து best suitable.
யா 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 ஃபேமிலிஸ் ஃபுல்லாகவே நம்ம கிட்டோட அதுக்கு தகுந்த சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க.
நாம் பண்ணது
ஸோ டெஃபினட்டாக வந்து ஃபேமிலியோட நம்ம Maldives ஷுவராக வரலாம். இந்த தீவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய different types of plant species, அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான ஆலமரம்லாம் கூட நான் பார்த்தேன். இது என்ன டைப் ஆஃப் ட்ரீன்னு தெரியல, இது பார்த்தா ஒரு ஆலமரம் மாதிரியே தான் இருக்குது. பட் ரூட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது ஒரு ஹேர் மாதிரி வந்து நல்லா சன்ன சன்னமாக இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பார்க்கவே. அதுக்கு பார்த்து யார் தொட்டு பாரு பாரு, இது எல்லாமே ரூட்ஸ் தான் ஆக்சுவலி.
ரூட்ஸ் தான் எல்லாமே. ஆனா இதே ஆலமரமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா அந்த ரூட்ஸ் வந்து மொத்த மொத்தமா இருக்கும். இது வந்து அப்படியே வந்து ரொம்ப சன்ன சன்னமா த்ரெட் மாதிரி இருக்கு. நூல். ஆ ஆக்சுவலி இது ரொம்ப ஸ்ட்ராங்லாம் இல்லை, இழுத்தா இப்படி வந்துருது பாருங்க, இழுத்தா வந்துருது. ஆனா இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான செடிகள், மரங்கள் இந்த மாதிரி நிறைய இருக்கு இந்த தீவுல. ஒரு ஒரு இடத்துக்கும் அப்படியே நம்ம சும்மா அப்படியே நடந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணாலே ரொம்ப டிஃப்ரெண்டா நல்லா இருக்கு.
இந்த ஹோல் தீவுலயே இந்த ஒரு மரம் மட்டும் பாருங்களேன். லைக் இங்க வர நிறைய டூரிஸ்டா இருக்கட்டும், இல்ல முக்கியமா வந்து கப்புள்ஸ் எல்லாமே வந்து அவங்களோட மெமரிஸை வந்து இங்க அப்படியே வந்து எழுதி வச்சுட்டு போறாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ நம்ம இது வரைக்கும் பீச் வில்லால ஸ்டே பண்ணியிருந்தோம். இன்னைக்கு வந்து நம்ம ஓஷன் வில்லாக்கு வந்து மூவ் ஆக போகிறோம். ஸோ இங்கே ரிசப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஓஷன் வில்லாக்கு போகிறனால நம்மள மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து டேக் வந்து கையில் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் டேக் தான். ஸோ நம்ம எத்தனை நாள் தங்கினாலும் ஸோ ரிட்டர்ன் வர வரைக்குமே நம்ம கையில் வந்து இந்த டேக் இருக்கும். அவ்வளோதாங்க, ஆல் செட். இப்போ நம்ம வந்து ஓஷன் வில்லாவை நோக்கி தாங்க போயிட்டே இருக்கோம். எப்படின்னா வந்து லைக் அந்த ஓஷன் வில்லாஸ் அப்படிங்கிறது அதோட பேருக்கு தகுந்த மாதிரியே வந்து கடலுக்குள்ளார தாங்க அது எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி மொபைல் கார்டு சர்வீஸ் எடுத்து தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த சர்வீஸ் எல்லாமே வந்து இந்த ரெசார்ட்டே வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த தீவுக்குள்ளாரியே நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி பக்கீஸ்லாம் வந்து நிறைய போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஓஷன் வில்லால வந்து ஸ்டே பண்ணுற டூரிஸ்ட்க்கு வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷலாகவே வந்து ஒரு பர்சனை வந்து அலோகேட் பண்ணிடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து இவரை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட வாட்ஸ்அப் கான்டாக்டும் நம்மக்கிட்ட இருக்கு. எப்போனாலுமே வந்து இவரை வந்து நம்ம பர்சனலாக பிங் பண்ணாலே போகிறோம், இமீடியட்டாக நம்ம ரூம் வாசலுக்கே வந்து நம்மளை பிக் பண்ணிட்டு எங்கனாலும் கூட்டிட்டு போயிடுவாங்க. வாவ்! இந்த இடத்த பாருங்களேன். நிஜமாவே நம்ம கடலுக்குள்ளார போய் தாங்க ஸ்டே பண்ண போறோம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி தங்கின பீச் வில்லாவா இருக்கட்டும், இல்ல ஓஷன் வில்லா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது நமக்கு டூரிஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற டிராவல் கம்பெனி தான். அவங்க மூலியமா தான் நாங்க Maldives இப்போ வந்திருக்கோம். எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா இங்க Maldives ல இருக்க Hudhuran Fushi அப்படிங்கிற ஒரு பிரைவேட் ஐலாண்ட்ல இருக்க Adaaran செலக்ட் அப்படிங்கிற resort ல தாங்க ஸ்டே பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தோம்னா அஸ் அ ஃபேமிலியா வந்து ஒரு ஃபுல் ஃபைவ் டே ட்ரிப்பா தாங்க Maldives ஏ வந்திருக்கோம். ஸோ இவங்க tourist three sixty travel company மூலியமா வரனால நமக்கு அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம ஃபேமிலிக்கு தேவையான மாதிரி ஐட்டினரி வந்து பிளான் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி அதுவும் முக்கியமா வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பேக்கேஜ்ல வந்து கொடுக்குறாங்க.
நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட மாதிரி ஃபைனலி ஓஷன் வில்லாக்கு வந்தாச்சு. ஸோ இந்த இடம் பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எக்ஸாக்டாக மிடில் ஆஃப் the ஓஷனில் தான் இன்னைக்கு நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ இங்கே இருக்க ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு ரூம்ஸ் தான். இந்த இங்கே இது எல்லாமே வந்து எப்படின்னா ஒரே மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க. இதுக்கு ஒரு போர்ட் வாக் மாதிரி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இங்கே ரீச் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
ரிசப்ஷன்லேருந்து நடக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒன் மைலுக்கு மேலேயே ஆயிருங்க. ஏன்னா நம்ம கடலுக்குள்ளார ஸ்டார்ட் பண்ணி வந்தாலே வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி தான். அதனால தான் இந்த மாதிரி பக்கீஸ் வந்து இந்த சர்வீஸ் கொடுத்துட்றாங்க.
미처 나 하지 않았었던 지난 나의 다리 들어볼래. You want, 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 wanna hear it. 우리 평생을 약속하자던 갑작스런 너의 proposal. No, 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 I don't wanna hear it. Oh baby, I dived into all into you. You must do the same or you're not in it. 넌 모든 걸 다 내게 줬단 듯이 I, I, I Get up on it and do. Get up on it and do. My channel's thriving on it. Don't see the all my. Get a little grip of my yeah. Get a little grip of my ooh.
Total ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் வில்லாஸ் இருக்குங்க. ஸோ நம்மளோட வில்லா இதுதான். இதுக்குள்ளார போயிடலாமா? வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஏதோ வீட்டுக்குள்ளார போகிற மாதிரியே படிக்கட்டெல்லாம் வச்சிருக்கு. ப்ளஸ் நம்ம கால் கழுவுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து அழகாக ஒரு குட்டி டப்பு மாதிரி வந்து வாட்டர் வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அங்கேயே வாஷ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இங்கேயே நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் வெயில பார்க்கலாம், மழையை ரசிக்கலாம். இங்கே ஆக்சுவலி நிறைய மழை பெய்யுமாமா. பட் நம்ம வந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப லக்கியான டேன்னு சொல்லுவேன். ஏன்னா நல்ல வெதர் இன்னைக்கு. வாவ், நம்ம ரூம்குள்ளார என்ட்ரி கொடுத்தாச்சு. ஸோ இதான் நம்மளோட ஓஷன் வில்லா. ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. அத்விக் எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. பாத்தீங்கன்னா நம்ம லக்கேஜஸ்லாம் வந்து நம்ம கேரி பண்ணணும் அப்படின்ட்டுலாம் அவசியமே இல்லை. நம்ம பீச் வில்லாலேருந்து டேரெக்டாக அவங்களே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம வர்றதுக்கு முன்னாடி நம்ம லக்கேஜஸ்லாம் ரூம்குள்ளார வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம எப்படின்னா ஐலாண்ட்குள்ளார இருக்கோம், ஐலாண்ட்லேயும் வந்து கடல்குள்ளார இப்போ ஆக்சுவலாக தங்கியிருக்கோம். அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதான் வந்து பெட்டு. எதை சுற்றி பார்க்கறது எதை இப்போ விடுறதுன்னே எனக்கு சத்தியமாக தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பக்கம் ரூம்லேயும் வந்து ஓப்பன் பண்ணோன்னா எகெயின் வந்து நமக்கு சி ஓஷன் வியூ தாங்க. அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ப்ளஸ் வெளிச்சமும் சூப்பராக வருது நமக்கு ரூம் ஃபுல்லாக.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக வந்து உட்கார மாதிரி மினி திவான் மாதிரி செட்டப்பு, அதுக்கப்புறம் சிங்கிள் சோஃபாலாம் வந்து அங்கங்கே நிறையாவே போட்டிருக்காங்க. இது பார்க்கவே வந்து எப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மெம்பர்ஸ் தாராளமாக தங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் பெட்டு, இதில் வந்து மூணு பேர் தாராளமாக தூங்கலாம். இதையும் தாண்டி அந்த சைடு வந்து ஒரு சிங்கிள் பெட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு mini coffee bar and setup எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. காஃபி மேக்கரே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து எல்லா விதமான சிலோன் டீ தான் இங்கே ஆக்சுவலி எல்லா இடத்துலையுமே வந்து சிலோன் டீ வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்றனால டீயில் வந்து எல்லாமே சிலோன் டீ அப்படி தான் வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு சாக்லேட்ஸ் எல்லாமே கூட இருக்குது பாருங்கள். டைரி மில்க் மாதிரி சாக்லேட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சுகர் பேக்கெட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து எக்ஸ்ப்ரெஸோ இல்லை வந்து கேப்பச்சினோ அந்த மாதிரி போட்டு குடிக்கணும்னாலும் உங்களுக்கு ப்ராப்பரான காஃபி மேக்கரே இருக்குது. ஸோ காஃபி பவுடர்ஸ்லாம் இங்கே உள்ளே வந்து அதுலேயும் நிறையா வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இந்த கார்னரில் வந்து பார்த்தோன்னா ஒயிட் ஸ்பார்க்லிங் ஒயின் தான் வச்சுருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம இதை சாப்பிடாதனால இது அப்படியே தான் இருக்கும். பட் இதெல்லாம் நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் வந்து அப்படியே வந்து அழகாக கவர் பண்ணி apple, peach, orange, kiwi, grapes அப்படின்ட்டு எல்லாமே இருக்குது. கீழே இந்த டோர் வந்து திறந்தோம் அப்படின்னா இங்கே தான் வந்து நமக்கு வந்து மினி ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஸோ எகெயின் இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜூஸஸ், அதுக்கப்புறம் ஒரு சில soft drinks like Sprite, Coke, அதுக்கப்புறம் பீர் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் கூட வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு இந்த டோர்ஸை வந்து திறந்து பார்த்தோன்னா என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா நமக்கு தேவையான பீச் டவல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மூணு பேர் தங்குறனால மூணு கவுண்ட் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட resort பேர் போட்ட மாதிரி ஒரு லாண்ட்ரி பேக். நெக்ஸ்ட் கீழே வந்து நம்மளோட ப்ரெஷியஸான மெட்டீரியல்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ், பாஸ்போர்ட் அதெல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு ஒரு லாக்கரும் இருக்குது. வந்து பார்த்தோன்னா நமக்கு எகெயின் வந்து லைஃப் ஜாக்கெட் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. அதுவும் முக்கியமாக கிட்டோட நம்ம ஃபேமிலியாக வரனால குழந்தைங்க சைஸ்லேயும் இருக்குது. ப்ளஸ் நம்ம பெரியவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பெரிய சைஸ் லைஃப் ஜாக்கெட்டும் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து திறந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாத் ரோப் தான் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டஃப். இது என்னன்னா வந்து ரெயின் ஜாக்கெட் தான் வச்சுருக்காங்க. ஸோ எப்படின்னா வந்து நம்ம வரும்போதே பார்த்துருப்பீங்கல்ல, ஸோ இந்த ஓஷன் வில்லாக்கு வரதே வந்து ரொம்ப தூரம். ப்ளஸ் இங்கே வந்து மழையெல்லாம் பேஞ்சிச்சு அப்படின்னா வெளியில நடந்து போகணுன்னா நமக்கு வேற கொடையெல்லாம் எதுவுமே நம்ம கொண்டு வர மாட்டோம்ல, டூரிஸ்ட்டாக வரனால நமக்கு வந்து ரெயின் ஜாக்கெட்ஸ் மாதிரி இருக்குது. ஈவன் நம்ம ரிசப்ஷனுக்கு நடந்து போகணுன்னா கூட மழை பெய்யுற டைம்ல இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வா வெளியில போய் பார்த்துடலாம், அதுதான் வந்து ஹைலைட்டு. இப்போ இந்த ரூம்ல இருந்து எந்த சைட் போகலாம்? ஸ்லைட் டோர் இங்க இருக்கா? ஆ
You have to open these.
Okay, open பண்ணு. ம் ஓப்பன் பண்ணுப்பா. இப்போ எப்பயுமே ஒரு பால்கனி ஒரு பேட்டியோ ஓப்பன் பண்ணிட்டு வெளியில போய் வியூ பார்ப்போம். ஸோ இங்க ஓப்பன் பண்ணிட்டு என்ன பார்க்க போறோம்னா கடலை தான் பார்க்க போறோம். வாவ், எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு. மெயினாக என்னன்னா இங்க பாருங்களேன், ஸ்டெப்ஸ் வேற. இங்க இறங்கி போயிட்டு நீங்க கடல் தண்ணியில அப்படியே கால் நனைச்சிட்டு வரணும்னாலும் வரலாம். ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களுக்கு ஸ்னோர்க்லிங் கியர்ஸ்லாம் கூட இங்கேயே இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்துட்டு வந்து இங்க ஸ்னோர்க்லிங் பண்ணணும்னாலும் பண்ணலாம்.
Bye bye.
அட பாவீங்களா,
அங்கே பாரு, ஒரு ஷார்க் வருது பாரு.
ஷார்க்லாம் வரல. இங்க மேக்ஸிமம் வந்துச்சு அப்படின்னா வந்து குட்டி குட்டி ஃபிஷ்ஷஸ் வரலாம், இல்லைன்னா வந்து ஸ்டிங்ரே இந்த மாதிரி மீன் தான் வரும். ஷார்க்லாம் பெருசா வராது. ப்ளஸ் இங்க நிறைய வந்து கோரல் ரீஃப்ஸும் இருக்கு.
ஆத்விக், என்ன ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா?
Yes.
ஆ, beach குளிக்கிறதுக்கு முன்னாடியே ரெஸ்டாடா?
இது இது என்னப்பா டியூப் தானே? ஸோ எமர்ஜென்சிக்கு நம்ம டியூப் வேணாலும் இங்க பெருசா அலைகள் வராதுன்னு தான் நினைக்கிறேன்.
Yes.
இந்த சைடு பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி அமைதியா தான் இருக்கு.
ஒவ்வொரு resort ரூமுக்கு பின்னாடியும் வந்து இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது.
ம் ஆமா, கரெக்ட்.
இது நம்மளோட ஸ்டெப்ஸு. அதே மாதிரி ஒவ்வொரு ரூம் பின்னாடியும் இருக்குது.
ஸோ எப்பயுமே வந்து ரூம்குள்ளார வந்து நமக்கு வந்து ப்ரைவேட் swimming பூல் அப்படின்லாம் கான்செப்ட்லாம் ஒரு சில ஸ்டார் ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்துருப்போம். ஸோ இங்கே வந்து என்னென்னா டேரெக்டாக பீச்லேயே நீங்கள் ஸ்விம் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் கட்டியிருக்காங்க. ஸோ ஆத்விக் படுத்துட்டு இருக்க இந்த இடத்துல வந்து நம்ம படுத்தும் ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two seater mini dining table மாதிரி கொடுத்துருக்காங்க. So coffee, tea, snacks, juice எதுனாலும் நம்ம ஆர்டர் பண்ணி இங்கே சாப்பிட்டுக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. வர வரைக்கும் அவனுக்கு ஆக்சுவலி புரியல எங்கே வரோம் அப்படின்னா சொன்னாலும் அவனுக்கு புரியல. நம்ம ஓஷன் வில்லால போய் ஸ்டே பண்ணுறோம்லாம் நேற்றுக்கு சொல்லிட்டு இருந்தேன், அவனுக்கு அது என்னன்னே புரியல. ஸோ இங்கே வந்து பார்த்தாட்டி செம எக்ஸைட் ஆயிட்டான். என்னடா கடலுக்குள்ளார இன்னைக்கு ஹோல் நைட் வந்து we are going to stay here. So bed வந்து இதுக்கு வந்து வெளியில வச்சிருக்காங்க. ஐ மீன் உள்ள இருந்து இப்போ நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னன்னா வெளியில மழை பெய்யுன்றதுனால உள்ள வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை போட்டோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இதில் உட்காந்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைடு வந்து திறந்து வந்தோம்னா இதுதான் நம்மளோட ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. சென்டர் ஆஃப் the rest ரூமில் வந்து பாத் டப் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கிளாசெட் இருக்குது. லாண்ட்ரி பேக் வந்து ஒரு தனியாகவே ஒரு போர்ஷன் வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டவல்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லி லோடடாக கம்ப்ளீட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு தனி ஷவர் பேனல். ஸோ இது மட்டும் தனியாக கிளாஸ் போட்டு இது ஒரு செப்பரேட் ஒரு ரூம் மாதிரியே இருக்குது. இந்த பக்கம் உங்களுக்கு வாஷ் பேஷன் எல்லாமே இருக்கு. ஸோ இதுல இன்னொரு மிகப்பெரிய ஹைலைட் என்னன்னா இந்த ரெஸ்ட் ரூம்ல இருந்து அப்படியே டைரக்டா பாத்தீங்கன்னா எகெயின் இங்கேயும் வந்து சி வியூ, ஓஷன் வியூ இருக்கிற மாதிரியே தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து ஒரு ஸ்லைடிங் டோர் இருக்கு பாருங்க.
இது வந்து போனோம் அப்படின்னா எகெயின் வந்து நம்ம அங்கே மெயின் லிவிங் ஸ்பேஸ்லேருந்து இந்த சைடு வந்த மாதிரி. ஸோ ஓஷனுக்கு வந்து இங்கேயும் வந்து வந்து உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. பேசிக்லி நீங்கள் ரூம்லேருந்து எந்த பக்கம் திரும்பினீங்கனாலும் உங்களுக்கு கடல் தான் தெரியணும், அந்த மாதிரியே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே ரூம்ல ஃபேன்டாஸ்டிக்கா செட்டில் ஆகி முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ அடுத்தது என்ன, இவ்வளோ தூரம் வந்து ஓஷன் விழால தங்கிட்டு ஓஷன்ல ஸ்விம் பண்ணலன்னா எப்படி? ஸோ நம்ம ஆத்விக்கு தான் swimming னா ரொம்ப பிடிக்கும்ல. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு வந்து இந்த லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு இப்போ ரெடி ஆயிட்டான். நம்மளோட ரூம் பின்னாடியே வந்து பார்த்தோம்னா நமக்கு கம்ப்ளீட்டா ஃபுல்லாவே ஓஷன் தான். ஸோ அப்படியே இறங்கி போய் நீச்சல் அடிக்க வேண்டியதுதான்.
I keep on thinking about the words, how you say them when they hurt. I turn them inside out to see if there's a hidden message for me. I'm hoping, I'm wishing that one day you listen so we can connect again. I'm feeling the purpose. I know we're not perfect, but my soul is reaching out. I'm gonna hand you the truth, hand you the truth. I ain't got a calling card.
நாம் வந்து ஓஷன் விழாவில் ஸ்டே பண்ணுறதுனால நமக்கு வந்து இந்த சன்செட் ரெஸ்டாரண்ட்டில் வந்து இன்றைக்கி பஃபே.
சன்செட் நேத்திக்கு வந்து பேனியன் அப்படி ஒரு ரெஸ்டாரண்ட், அதாவது ஒவ்வொரு விழால நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணுறீங்களோ, நேத்திக்கு வந்து பீச் விழா, ஸோ அதுக்கு வந்து வேற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இன்னைக்கு நம்ம ஓஷன் விழால ஸ்டே பண்ணனால இந்த சன்செட் ரெஸ்டாரண்ட்ல போய் லஞ்ச் சாப்பிட போகிறோம். இங்கே வந்து எப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்து ஏர் கண்டிஷனண்டு. உங்களுக்கு சில்லுன்னு உட்காந்து சாப்பிடணும்னா இங்கே சாப்பிடலாம், இல்லை வெளியில் போயிட்டு நீங்கள் ஒரு நேச்சுரல் ஆம்பியன்ஸில் சாப்பிட்னாலும் அங்கேயும் சாப்பிட்லாம். ஸோ நம்ம வெளியிலும் போய் செக் பண்ணுவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வாவ் ஆத்விக்,
அதுக்கு வெளியில் சாப்பிடலாமா உள்ளார சாப்பிடலாமா? இன்சைடா?
வெளியில கொஞ்சம் வெயிலாக இருக்குது. ஈவினிங் டைம் வந்தோன்னா நம்ம இங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம். பட் பியூட்டிஃபுல்லாக இருக்குப்பா லொக்கேஷன். இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மூணு மணி நேரம் ஆனாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாவ், இது ஆக்சுவலி ஒரு டெக்கு மாதிரின்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
ஆமாம், இது ஒரு சீ டெக்.
ஒரு பால்கனி மாதிரி ஒரு டெக்கு மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கம்ப்ளீட் resort டே வந்து ஒரு ப்ரைவேட் ஐலாண்டில் இருக்கனால இந்த தீவுக்குள்ளாரியே நிறைய ரெஸ்டாரண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பேசிக்லி ஆஸ் அ டூரிஸ்ட்டாக இங்கே வந்து ஸ்டே பண்ணும்போது எங்கனாலும் போய் ஃப்ரீயாக சாப்பிட்லாம். ஆனால் இந்த பர்டிகுலர் சன்செட் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது வந்து நம்மள மாதிரி ஓஷன் விழால தங்குற டூரிஸ்ட் மக்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவான ஒரு ரெஸ்டாரண்ட்டுன்னு கூட சொல்லலாம். உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எதை விடுறது எதை போகிறது அப்படின்ட்டு ஒன்றும் புரியல. விஷயம் என்னன்னா உங்களுக்கு boat வந்து ஒரு லாவிஷ் புஃபேவும் ஒரு சைடு வச்சிருக்காங்க. ப்ளஸ் நிறைய லைவ் கவுண்டர்ஸ் இருக்கு. எல்லாத்தோட முக்கியமா நம்ம அலா கார்ட் கூட பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம ஆத்விக் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவனுக்கு பிடிச்சமான ஒரு லைவ் கவுண்டரில் போய் ஆர்டர் பிளேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இங்கே பேசிக்லி நிறைய இத்தாலியன் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. சிக்கன் ஆல்ஃப்ரெடோ தான் இப்போ கேட்டிருக்கான். ப்ளஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் வந்து கேட்டனால நம்ம கண்ணு முன்னாடியே நல்ல ஃப்ரைஸ் வந்து சுட சுட ஃப்ரெஷ்ஷாக வந்து பொரிச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆட் ஆன்ஸாக வந்து லைக் என்ன கைண்ட் ஆஃப் வெஜ்ஜீஸ் வந்து ஆட் பண்ணும், ப்ளஸ் சீஸ் என்ன வேணும், என்ன டைப் ஆஃப் சீஸ் எவ்வளோ வேணும், என்ன கைண்ட் ஆஃப் சாஸ் வந்து நம்ம பாஸ்தாவில் யூஸ் பண்ணோம், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமுமே வந்து நம்ம கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி குக் பண்ணி தராங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆத்விக்கு தேவையான பிடிச்ச மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாமே கொண்டு வந்து அவனை உட்கார வச்சாச்சுங்க. செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து சாலட்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ சாலட் பகுதியே வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய லிஸ்ட் போகுதுன்ற மாதிரி தான் சொல்லுவேன். உங்களுக்கு வந்து க்ரீக் சாலட் மாதிரி வச்சுருக்காங்க, காப் சாலட் இருக்குது, கோல்ஸ்லா இருக்குது. பேசிக்லி உங்களுக்கு வெஜிடபிள் சாலட் தனியாக, அதுக்கப்புறம் ஃப்ரூட் சாலட் தனியாக, மிக்ஸ்டு சாலடு, அதுக்கப்புறம் சீஸ் பிளாட்டர் இருக்குது, ப்ளஸ் சிக்கன் ஹேம், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தாலே தெரியும் எல்லாமே வந்து பிரெட் வெரைட்டிஸ் தான், எக்கச்சக்கமான வேரியேஷன்ஸில் வச்சுருக்காங்க. ப்ளஸ் முக்கியமான ஹைலைட்டே இந்த பக்கம் வந்து ஹெல்தி கார்னர்னு ஒன்று இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஹர்ப்ஸ்லாம் இன்ஃப்யூஸ் பண்ண மாதிரி வாட்டர் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு healthy fresh fruit juices, cut fruits இருக்குது, நட்ஸ் இருக்குது, ப்ளஸ் வீகன் பிரெட் வெரைட்டிஸ் கூட இருக்குது. இது டக்குன்னு பார்க்கறதுக்கு சிக்கன் லெக் பீஸ் மாதிரி தாங்க இருக்குது. பட் ஆனால் இது வந்து சிக்கன் கிடையாது, இது வந்து டக்கோட லெக்ஸை தான் ரோஸ்ட் பண்ணி ரோஸ்டட் டக் அப்படின்னு வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து இந்தோனேஷியன் ஃபேமஸ் ஃப்ரைட் ரைஸ் ஆன நாசி கொரங் தாங்க வச்சிருக்காங்க. இது என்னோட பர்சனல் ஃபேவரட் கூட. சிக்கன், வெஜ்ஜீஸ், எக் எல்லாமே போட்டு டேஸ்ட் வந்து செம்மையா இருக்கு. இது வந்து வெஜிடபிள் ஹக்கா நூடுல்ஸ். அகெயின் இது பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, அவ்வளோ பார்க்கவே யம்மியா இருக்கு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு சிக்கன் அண்ட் வெஜிடபிள் மஞ்சூரியன் இருக்கு. அதுக்கப்புறம் லேம் ஸ்டியூ வச்சிருக்காங்க. காலிஃப்ளவர், ப்ராக்லி அண்ட் பீன்ஸ் எல்லாமே பாயில் பண்ணி வச்சிருக்காங்க. ப்ளஸ் கிறிஸ்பி பொட்டேட்டோஸ் இருக்கு. முக்கியமா நம்ம இந்தியன்ஸ்க்குமே வந்து பிடிச்ச மாதிரி டிஷ்ஷஸ் வச்சிருக்காங்க. லைக் சிக்கன் டிக்கா மசாலா, மேத்தி தால், பன்னீர் பட்டர் மசாலா, டிஃபால்ட்டா ஒயிட் ரைஸ் எல்லாமே கூட இருக்கு. நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு டேபிளுக்கு வந்தாச்சு. ஸோ சாப்பிட்டு பார்த்தோன்னா உண்மையிலேயே டேஸ்ட் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. எகெயின் உங்களுக்கு தேவையான ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூஸாக இருக்கட்டும், இல்லை காக்டெயில்ஸ் ஆர் மாக்டெயில்ஸ் எது வேணாலுமே நம்ம உட்காந்த டேபிள்லேருந்தே கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எகெயின் இது எல்லாமே வந்து all inclusive அப்படிங்கிறனால நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். லைக் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கி சாப்பிட்லாம். இது வந்து கியூக்கும்பர் ஷூட்டர்ஸ் தாங்க. ஸோ பார்க்கவே நல்லா கூல் அண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருந்தனால தான் எடுத்துகிட்டு வந்தேன். எப்படின்னா இங்கே Maldives வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வெயிலாக வார்மாக இருக்கிறனால இந்த மாதிரி கூலான ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் குடிக்கும்போது நிஜமா வந்து சூப்பர்பா இருக்கு. செமையா சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ இந்த சைடு எகெயின் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் தான். அவ்வளோ varieties of different kinds of fruits வந்து நீட்டாக வந்து கட் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக பிளேட் பண்ணி வச்சிருக்காங்க.
Anytime you'll see you and me together in a place without no one else but us. I wanna take you there.
எல்லாத்தோட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் தாங்க இது. கம்ப்ளீட்டாக டிசர்ட்ஸ் தான். உங்களுக்கு இந்தியன் டிசர்ட்க்கு வந்து பைனாப்பிள் அல்வா கூட வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு திராமிசு இருக்குது, சீஸ் கேக் இருக்குது, சாக்லேட் மூஸ், ஐஸ்கிரீம்ஸ் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே போகலாம்.
Universe, universe, you. Another universe, universe, you. It's another universe, universe.
ஃபென்டாஸ்டிக்கான ஒரு லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ அடுத்தது வந்து நம்ம ஓஷன் வில்லால போய் கொஞ்சம் ஒரு தூக்கத்தை போட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.